வரது என்ன படை? எங்க போகுது? எதுக்காக? மாமல்ல நரசிம்மனையும் தளபதி பரஞ்சோதியையும் சேர்த்து கட்டி பல்லவ சைனியம் தப்பி பிழைக்கிறதுக்கு இன்னும் ஒரே திசை தான் பாக்கி இருக்கு. கொஞ்சம் முன்னாடி கலகலப்பா இருந்த சாலையில குதிரை மேல இருந்தது இன்னாருன்னு தெரிய வந்தப்ப படைகளோட முழக்கத்தை கேட்டதும் கொஞ்சம் பின்னால வந்துட்டு இருந்த ஆயனரும் புத்த பிக்ஷுவும் வேகமா நடந்து வண்டியை நெருங்கி வந்தாங்க. முன்னணி படை கண்ணுக்கு தெரிஞ்சதும் வண்டி சாலையில ஒதுக்குப்புறமா நின்னுச்சு. சிவகாமியும் அத்தையும் வண்டியிலிருந்து இறங்கி நின்னுட்டாங்க. படை வர முழக்கம் அத்தையோட காதுல விழாதபடியால மத்தவங்களை போல அவகிட்ட எந்த பரபரப்புமே இல்லை. சாலை ஓரத்து மரத்துக்கு பின்னால புத்த பிக்ஷு தெரிஞ்சும் தெரியாததுமா நின்னுட்டாரு. அவரு ராஜவம்சத்தினரை கண்ணால் கூட பார்க்கறதில்ல அப்படிங்கிறது மாதிரியான விரதங்கள் கொண்டவர் அப்படிங்கிறது தெரியுங்கிறதுனால அவர் மறைஞ்சு நிற்கிறத பத்தி மற்றவங்களுக்கு எந்த வியப்புமே ஏற்படலை. ஆனா எல்லாருக்கும் மனசு ஒருவாறு கலக்கமடைஞ்சுதான் இருந்துச்சு. வரது என்ன படை? எங்க போகுது? எதுக்காக? தெற்க இருந்து வர்றதுனால அது வாதாபி படை இல்லை அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். அப்படின்னா அது யாரோட படை? இப்படி பல கேள்விகள் எழும்புச்சு. காஞ்சியிலிருந்து கிளம்பி வர வழியில நம்மளோட பிரயாணிகள் பெரும்பாலும் யுத்த போக்கை பத்தியும் யுத்த முடிவு என்ன ஆகுங்கிறத பத்தியும் பேசிட்டு தான் வந்தாங்க. யுத்தத்தை நினைவூட்டுற காட்சிகள் தான் எங்கெங்குமே தோன்றி வந்துச்சு. சாலையில ஜன நடமாட்டம் அதிகமா இருந்துச்சு. எல்லாரும் தெற்கு நோக்கி போறவங்களாகவே இருந்தாங்க. அநேகமா அவங்க எல்லாரும் காஞ்சி நகரத்திலிருந்தும் காஞ்சிக்கு சுத்திலும் இருக்கிற கிராமங்களிலிருந்தும் யுத்த நிலைமையை முன்னிட்டு புறப்பட்டவங்க. அப்படி புறப்பட்டு வந்தவங்கள ஸ்திரீகள், குழந்தைகள், வயோதிகர்கள், ஆண்டி பரதேசிகள், கூனர், குருடர், காபாலிகர் இப்படிப்பட்டவங்கெல்லாம் அதிகமாக காணப்பட்டாங்க. முக்கியமா காபாலிகர்கள் வழிநெடுக பல்லவ ராஜகுலத்தை சபித்து கொண்டே போனாங்க. காஞ்சி நகரத்துல கள்ளுக்கடைகளை மூடி தங்களை நகரத்தை விட்டே துரத்திய குமார சக்கரவர்த்தியின் பேர்ல அவங்க தங்களுடைய சாபங்களுக்குள்ள மிக கடுமையான சாபங்களை பொழிஞ்சிட்டு போனாங்க. மாமல்ல நரசிம்மன்கிற சண்டாளனை ரணபத்திரகாளிக்கு பலி கொடுத்து தாங்கள் மதுபானம் செய்யற மாட்டுக்கொம்புல அவனுடைய ரத்தத்தை ஏந்தி குடிச்சு தங்களுடைய பயங்கரமான மரண தாகத்தை தணித்து கொள்ள போவதா அவங்கள நிறைய பேர் உரத்த குரல்ல சத்தம் போட்டு சபதம் செஞ்சாங்க. இன்னும் சில பேர் மாமல்ல நரசிம்மனையும் தளபதி பரஞ்சோதியையும் சேர்த்து கட்டி மயான ருத்ரனுக்கு பிரீதியா உயிரோடு கொளுத்தி அவங்களுடைய எலும்பு சாம்பலை தங்களுடைய உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு உஷ்ணம் தணிய போவதா சபதம் செஞ்சாங்க. இந்த சாபங்கள் சபதங்கள் எல்லாம் பிராகிருத பாஷையிலையும் வேற கலப்பு மொழிகளிலும் செய்யப்பட்டதுனால அந்த காபாலிகர்கள் வடதேசத்திலிருந்தும் மேற்கு பிராந்தியத்திலிருந்தும் வந்தவங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துச்சு.
அங்கங்க வண்டியில பிரயாணம் செஞ்சபடியாலும் சிவகாமியுடைய உள்ள வேற வேற உலகங்கள்ல சஞ்சரித்து கொண்டிருந்தபடியாலும் அவளுடைய காதுல அந்த பயங்கரமான சாபங்கள் எதுவுமே விழல. ஆனா ஆயனருடைய காதுல அவையெல்லாம் கர்ண கடூரமா விழுந்துச்சு. அதையெல்லாம் கேட்க சகிக்காம அவர் காதை பொத்திக்கிட்டாரு. புத்த பிக்ஷுவுடைய செவிகளுக்கு மட்டும் அந்த சாபங்கள் எந்த விதமான அருவருப்பையும் கொடுத்ததா தெரியல. அதுக்கு மாறா அவருடைய முகத்துடைய கடூரத்தை இன்னும் கடூரமாக்கி கொண்டு சில சமயம் புன்னகை தோன்றுச்சு. பிக்ஷு ஒரு தடவை காபாலிகர் கூட்டத்துல புகுந்து பேசிட்டு இருந்துட்டு ஆயனர்கிட்ட வந்து, ஆயனரே, எப்பவாச்சும் நான் புத்த சமயத்தை துறந்து சைவனாகிற பட்சத்துல காபாலிகத்துல தான் சேர்வேன்னு சொன்னார். இதை கேட்டு ஆச்சரியமடைந்த ஆயனர், சுவாமி, அப்படிப்பட்ட எண்ணம் தங்களுக்கு ஏன் வரணும்? புத்த சமயத்து மேல தங்களுக்கு என்ன கோபம்? யுத்தங்கள்னால ஏற்படுற சங்கடங்களையும் துன்பங்களையும் பார்க்க பார்க்க புத்த பகவான் காட்டிய அஹிம்சா மார்க்கமே உத்தமமான மார்க்கம்னு எனக்கே இப்ப தோணி வருது அப்படின்னு சொன்னாரு. அட, அதனாலதான் நானும் சொல்லறேன், நீங்க காலசம்ஹார மூர்த்தியை கைவிட்டு புத்த பகவானை அடைவதா இருந்தா அதுக்கு பிரதியா காபால ருத்ரமூர்த்திக்கும் ஒரு அடியார் வேணும் இல்லையா அப்படின்னு நாகநந்தி சொன்னது ஆயனருக்கும் இன்னும் மனக்குழப்பத்தை உண்டாக்குச்சு. சாலைகள்ல அபூர்வமா தெற்க இருந்து வர பிரயாணிகள் சிலர் காணப்பட்டப்ப அவங்கள காஞ்சிக்கு பக்கம் இருந்து வரவங்க நிறுத்தி, தெற்க என்ன விசேஷம் அப்படின்னு கேட்பாங்க. அவங்க மறுமொழி சொல்லிட்டு காஞ்சியுடைய நிலைமையை பத்தி விசாரிப்பாங்க. இப்படிப்பட்ட பேச்சுக்களை எல்லாம் நாகநந்தி அங்கங்க நின்று ரொம்ப சுவாரஸ்யமா கவனிப்பாரு. இப்படி ஒரு தடவை கூட்டத்துல நின்று பேச்சு கேட்டதுக்கு அப்புறமா நாகநந்தி ஆயனர் சிவகாமி ரெண்டு பேருடைய காதிலும் விழும்படியா, நாம ஒண்ணு நினைக்க யுத்த தேவன் வேற ஒண்ணு நினைக்கிறான் போலல்லவா தோணுது, உத்தேசித்தபடி நம்முடைய பிரயாணம் நடைபெறாது போல இருக்கே அப்படின்னு சொன்னாரு. அப்படியா, புத்த தேவர் என்ன கருணை செய்யறாரு, அவருடைய திருவுள்ளம் என்ன அப்படின்னு கேட்டாரு ஆயனர். அடடா, அத்தை மாதிரியே அப்பாவுக்கு காது மந்தமாகி வருது அப்படின்னு சொல்லி சிவகாமி புன்னகை புரிஞ்சா. அந்த நகைச்சுவையை அனுபவிச்ச நாகநந்தி செவிடரோடு பேசுவது மாதிரியான உரத்த குரல்ல, ஆயனரே, நான் புத்த தேவரை சொல்லல, யுத்த தேவனை சொல்லற அப்படின்னு சொன்னாரு. அப்படியா, யுத்த தேவன் என்ன சொல்லறாரு, நம்ம வழிமறிக்க போறாரா அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. அப்படித்தான் அப்படின்னு சொன்ன நாகநந்தி மறுபடியும் மெல்லிய குரல்ல சொன்னாரு. பல்லவ ராஜ்யத்துக்கு எதிர்பாராத ஆபத்துக்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. மேற்க இருந்து கங்க நாட்டு சைனியம் படையெடுத்து வந்து எல்லைப்புறத்துல நிக்குதாம். தெற்க பாண்டிய மன்னர் பெரும் படையை திரட்டிட்டு வராராம். பாண்டியர் சைனியம் கிழக்கு சோழ நாட்டு எல்லைக்கே வந்துருச்சாம். வடதிசையிலிருந்து வர வாதாபி சைனியத்தை பத்தி தான் உங்களுக்கே தெரியும். பல்லவ சைனியம் தப்பி பிழைக்கிறதுக்கு இன்னும் ஒரே திசை தான் பாக்கி இருக்கு அப்படின்னு சொன்னாரு.
ஆ, எந்த திசையை சொல்லுறீங்க அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. எந்த திசையா? கிழக்கு திசையத்தான் சொல்லற. கிழக்க சமுத்திரராஜன் கிட்ட வேணும்னா மகேந்திர பல்லவர் அடைக்கலம் புகலான்னு நாகநந்தி சொன்னாரு. சமுத்திரத்துல விழுந்து சாகலான்னு சொல்லுறீங்களா? அடிகளே, உங்களோட இருதயம் இப்படி ஈரப்பசையே இல்லாத பாலைவனமா எப்ப ஆச்சு அப்படின்னு ஆயனர் கோபமான குரல்ல சொன்னாரு. ஓ மகாஸ்தபதியே, என்ன அவ்வளவு நீச குணம் உள்ளவன்னு ஏன் நீங்க கருதணும்? பல்லவ குலம் கடல் தந்த குழந்தையிலிருந்து தோன்றியதாச்சே. இப்ப அந்த வம்சத்துக்கு ஆபத்து வந்திருக்கிற சமயத்துல அந்த கடல் அடைக்கலம் தராதான்னு சொன்ன. கடல்ல அடைக்கலம்னா கடல்ல முழுகி விடுதல்னு தான் பொருளா? கப்பல் ஏறி இலங்கைக்கு போய் தப்பலா இல்லையா? ஆனா அதுக்கும் ஒரு ஆபத்து இருக்கு. இலங்கையில இப்ப இருக்கிற அரசன் மகேந்திர பல்லவருடைய அருமை சிநேகிதன் தான். ஆனா அவனை இலங்கை சிம்மாசனத்திலிருந்து தள்ளிவிட ஒரு பெரும் கலகம் அங்க நடக்கிறதா. பாவம், பல்லவர்களுக்கு வந்திருக்கிற கஷ்ட காலம் அவங்களுடைய சிநேகிதர்களை கூட பீடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு புத்த பிக்ஷு ஒரு கோரமான சிரிப்பை சிரிச்சாரு. ஆனா ஆயனர் அப்பவும் விட்டு கொடுக்காம, எதுக்காக மகேந்திர பல்லவர் இலங்கை கோடணும்? காஞ்சி கோட்டை இருக்கிறது இல்லையா அப்படின்னு சொன்னாரு. ஆமா, காஞ்சி கோட்டை இருக்குது. அதுல எட்டு மாசத்துக்கு முன்னாடி பயங்கொள்ளி பல்லவ ஒளிஞ்சிட்டது மாதிரி இப்ப அவனுடைய தந்தையும் ஒளிஞ்சுக்கலாம். வாதாபி படை வழி தங்காம வந்திருந்தா கோட்டை ஒரு நொடியில தகர்ந்து போயிருக்கும். இப்ப கோட்டை பலப்பட்டுருச்சு. அதனால சில காலம் கோட்டைக்குள்ள பத்திரமா இருக்கலாம். வாதாபி படை ஆறு மாசமா வடபெண்ணை கரையில என்ன செஞ்சுட்டு இருந்ததுன்னு தான் தெரியல அப்படின்னு சொன்னாரு புத்த பிக்ஷு. இந்த வார்த்தைகள் எல்லாம் சிவகாமியுடைய செவிகள்ல புண்ணுல கோல் இடுவது மாதிரி விழுந்துச்சு. கடவுளே, நாக்குல விஷம் இருக்கிற இந்த நாகநந்தியுடைய கர்வத்தை அடக்க மாட்டாயா அப்படின்னு வேண்டிக்கிட்டா. புத்த பிக்ஷுவுடைய விஷயத்துல சிவகாமியுடைய மனநிலை சஞ்சலம் உள்ளதா இருந்துச்சு. அவர்கிட்ட காரணமில்லாத அருவருப்பும் இன்னதுனே தெரியாத பயமும் அவருடைய மனசுடைய ஆழத்துல குடிகொண்டிருந்துச்சு. மாமல்லரை பத்தி அவர் சொன்ன செய்திகளை கேட்டதுக்கு அப்புறமா அவர்கிட்ட அவளுடைய அருவருப்பு இன்னும் அதிகமாச்சு. இன்னொரு பக்கம் புத்த பிக்ஷுவுடைய விசாலமான உலக அனுபவமும் ஆழ்ந்த கலை ஞானமும் அவர்கிட்ட அவளுக்கு பக்தியையும் மரியாதையையும் உண்டு பண்ணி இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, தூர தூர தேசங்களெல்லாம் போய் அங்கங்க மகா சபைகள்ல நாட்டியம் ஆடி பரத கண்டத்துடைய ஒப்பற்ற நடனராணி அப்படின்னு பெயரும் புகழும் பெறுவதை பத்தி பிக்ஷு அடிக்கடி சொல்லி அவளுடைய உள்ளத்துல திக்விஜய பகல் கனவுகளை உண்டு பண்ணி இருந்தாரு. அதெல்லாம் அவருடைய உதவியினாலதான் சாத்தியமாக கூடும் அப்படிங்கிறதும் உலகமறியாத சாதுவான தன்னுடைய தந்தையினால ஆகாதுங்கிறதும் அவளுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அதனால புத்த பிக்ஷு கிட்ட தன்னுடைய மனசுல குடிகொண்டிருந்த அருவருப்பை போக்கிட்டு அவர்கிட்ட ஸ்நேக பாவத்தை வளர்த்து கொள்ளணும்னு அவ முடிவு செஞ்சிருந்தா. ஆனாலும் புத்த பிக்ஷு பல்லவ குலத்தை பத்தியும் மாமல்லரை பத்தியும் அடிக்கடி சொன்ன வசை மொழிகள் அவளுடைய ஸ்நேக முயற்சிக்கு குறுக்க நின்று அருவருப்பை வளர்த்து வந்துச்சு.
வாதாபி படை வடபெண்ணை கரையில ஆறு மாசமா இருந்ததை பத்தி புத்த பிக்ஷு குறிப்பிட்டதும் சிவகாமி ஆத்திரமான குரல்ல, சுவாமி, வடபெண்ணைக்கு போய் வாதாபி படைகளை நீங்களே கையை பிடிச்சு அழைச்சிட்டு வந்துடுவீங்க போல இருக்கே, பல்லவ குலத்து மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு கோவம் அப்படின்னு கேட்டா. உடனே பிக்ஷு சாந்தமான குரல்ல, பல்லவ குலத்து மேல எனக்கு என்னத்துக்கு அம்மா கோபம்? அவங்களோட கையாலாகத்தனத்தினால இப்ப நாம நினைச்சு வந்தபடி பிரயாணம் செய்ய முடியாம இருக்குதேன்னு தான் வருத்தமா இருக்கு. சிதம்பரத்துக்கு போய் அங்கிருந்து கீழே சோழ நாட்டு ஸ்தலங்களை தரிசனம் செஞ்சுட்டு நாகப்பட்டினத்துல நடக்க போகிற மகா புத்த சங்கத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போவதா சொன்னேன் இல்லையா? இப்ப பாண்டிய சைனியம் கீழே சோழ நாட்டுல படையெடுத்து வருவதா தெரியுது. இப்படிப்பட்ட சமயத்துல நம்ம சோழ நாட்டுக்கு போவது உசிதமானதா யோசிக்கிற அப்படின்னு சொன்னாரு. பின்ன நம்ம என்னதான் செய்யலான்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு ஆயனர் கேட்டாரு. கெடில நதிக்கரையில ஒரு அமைதியான இடம் இருக்கு. உங்களுடைய சிற்ப வேலைகளை நடத்துறதுக்கும் அங்க நிறைய வசதி இருக்கு. குன்றுகளும் பாறைகளும் ஏராளமா இருக்கு. இந்த யுத்த குழப்பமெல்லாம் முடியிற வரைக்கும் நீங்க அங்க இருக்கலான்னு நினைக்கிற அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. ஆயனருக்கு இப்ப பிக்ஷு மேல சந்தேகம் அதிகமாகிட்டே வந்துச்சு. சரி, போக போக பார்த்துக்கலாம் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படியெல்லாம் அவங்களுக்குள்ள ரெண்டு நாளா பேச்சு நடந்துட்டு இருந்ததுனால எதிர படை வர சத்தம் கேட்டதோ ஒருவேளை படையெடுத்து வர்றது பாண்டிய சைனியந்தானோ அப்படின்னு ஆயனரும் சிவகாமியும் சந்தேகப்பட்டாங்க. ஆனா முன்னணியில பறந்த கொடியில ரிஷபத்தை பார்த்ததோ பல்லவர் படைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. படை வீரர்கள் எழுப்பிய கோஷங்கள் இதை உறுதிப்படுத்துச்சு. வாதாபி அழிக, தலைக்காடு வாழ்க, புலிகேசிக்கு நாசம், துர்விநீதனுக்கு துர்மரணம் அப்படிங்கிற கோஷங்களையும், காஞ்சி வாழ்க, மகேந்திர பல்லவர் வாழ்க, மாமல்லரின் வீரத்தோள் வெல்க அப்படிங்கிற முழக்கங்களையும் மாத்தி மாத்தி அந்த வீரர்கள் எழுப்பிட்டு கம்பீரமா நடந்தாங்க. இந்த குரலொலிகளுக்கு இடையிடையே பேரிகை முதலிய யுத்த வாத்தியங்கள் எட்டு திக்கும் எதிரொலி எழும்படி முழங்குச்சு. மேற்படி கோஷங்கள் எழுந்தப்ப மரத்துக்கு பின்னால மறைஞ்சிருந்த நாகநந்தி அடிகளுடைய முகத்தை யாருமே பார்க்கல. பார்த்திருந்தா படமெடுத்து ஆடுற நாகசர்ப்பத்துடைய தீக்ஷண்யமான கண்களிலிருந்து தீப்பொறி கிளம்புவது மாதிரி அவருடைய கண்களிலிருந்தும் பொறி கிளம்பிட்டு இருந்ததை கவனிச்சிருக்கலாம். படை சின்ன படைதான். நாற்பது ஐம்பது குதிரைகளும் இரண்டாயிரம் காலாட்களும் இருக்கலாம். அதனால அரை நாழிகைக்குள்ள நம்முடைய பிரயாணிகள் நின்றிருந்த இடத்தை தாண்டி படை போயிடுச்சு. கொஞ்சம் முன்னாடி கலகலப்பா இருந்த சாலையில நிசப்தம் குடிகொண்டுச்சு. பெரிய நகரத்திலிருந்து திடீர்னு நிர்மானுஷ்யமான காட்டுக்குள்ள வந்துட்டது மாதிரி தோணுச்சு. படை வீரர்கள் எழுப்பிய கோஷங்கள்ல மாமல்லர் வாழ்க, மாமல்லரின் வீரத்தோள் வெல்க அப்படிங்கிற கோஷங்கள் சிவகாமியுடைய உள்ளத்துல பெரும் கிளர்ச்சியை உண்டு பண்ணி இருந்துச்சு. மாமல்லர் பயங்கொள்ளியா இருந்தா பல்லவ வீரர்கள் அவரை பத்தி இப்படிப்பட்ட வீர கோஷங்களை சொல்லுவாங்களா அப்படின்னு சிவகாமி நினைச்சா.
ஆயனரே, போகலாமா? அசோகபுரம் இன்னும் ஒரு நாளிகை தூரம் இருக்கு அப்படின்னு நாகநந்தியோட குரல் கேட்டுச்சு. ஆஹா, போகலாமே. சிவகாமி, வண்டியில ஏறிக்கோ, அத்தையையும் ஏற சொல்லு அப்படின்னு சொன்னாரு ஆயனர். சிவகாமி வண்டியில ஏறாமலேயே, அப்பா, இந்த படை வீரர்கள் எங்க போறாங்க அப்படின்னு கேட்டா. எனக்கு தெரியலையேம்மா, பார்த்தா யுத்தத்துக்கு போகிற படையாத்தான் தோணுது. அந்த வீரர்கள் செஞ்ச யுத்த கோஷங்களை கேட்டப்ப எனக்கு கூட கல்லுளிய போட்டுட்டு கத்தியை எடுத்துக்கணும்னு தோணுச்சு. எதுக்காக இப்படி பயந்து ஊரை விட்டு ஓடுறோன்னு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு ஆயனர். ஆயனரே, இப்படிப்பட்ட சஞ்சலம் உங்களுக்கு எப்ப வந்துச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் அஹிம்சா மூர்த்தியான புத்த பகவான் கிட்ட உங்களுடைய அபார பக்தியை தெரிவித்துக் கொண்டீரே அப்படின்னு சொன்னாரு புத்த பிக்ஷு. அந்த சமயத்துல சாலையில படை மறைந்த திக்கிலிருந்து ஒரு தனி குதிரை வர சத்தம் டக் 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 டக்குன்னு கேட்டுச்சு. வர வர அது சமீபித்து வந்துச்சு. வரது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுல அவங்க எல்லாருக்குமே ஆவல் இருந்தபடியால நின்ன இடத்துல அப்படியே நின்னாங்க. குதிரை அவங்களுக்கு பக்கமா வந்துச்சு. குதிரை மேல இருந்தது இன்னாருன்னு தெரிய வந்தப்ப ஆயனருக்கும் சிவகாமிக்கு உண்டான வியப்புக்கு அளவே இல்லை. ஏன்னா குதிரை மேல இருந்தவ அவங்களுடைய அரண்ய வீட்டுக்கு பரஞ்சோதி வந்த தினத்துல அவங்க கிட்ட சொல்லிக்காமையே மாயமா மறைஞ்ச குண்டோதரன் தான். குருவே, நான் என்ன தவறு செஞ்சேன்? என்னை இப்படி அனாதையா கைவிட்டுட்டு சொல்லாம புறப்பட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு அலறுனா குண்டோதர.